Praise the Lord. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பதினோரு மாதங்கள் இந்த நவம்பர் இறுதி நாள் வரை தேவனுடைய கரம் நம்மளோடு இருந்ததற்காக நாம் ஒருமித்து இதை சொல்லுவோம். நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி இயேசுவே, அதிசயமாய் இதுவரையில் நடத்தி வந்தீரே, நன்றி, நன்றி இயேசுவே என்று நாம் ஏசப்பாவிடம் சொல்லுவோம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று நம்ம அறிக்கையிடுவோம். அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம் என்று விசுவாசத்தோடு ஏசப்பா வரப்போற இந்த புதிய டிசம்பர் மாதத்துல நாங்க உம்மை நம்பி இருக்கிறோம்னு சொல்லுங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடின நாட்கள் கடந்து செல்கின்றன. உங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. விசுவாசித்தால் ஆமேன் என்று சொல்லுங்க. இந்த புதிய மாதத்துல தேவன் உங்களுக்கு தருகிற வாக்கு தத்தங்கள் எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறார். அவர் உங்களோடு இருப்பார். நீங்க சொல்லுங்க, கர்த்தரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறார் என்று சொல்லுங்க. என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். இந்த மாதம் முழுவதும் நாம் நம்முடைய கிரியையினாலும் உண்மையினாலும் பிறரிடம் அன்பு கூற கடவோம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று வசனம் சொல்கிறது. நீங்க என்னென்ன வசனமெல்லாம் சொல்லி ஜெபிக்கலாம்னா நீங்க சொல்லுங்க, கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும், அவைகள் அநாதி காலம் முதல் இருக்கிறதே என்று நீங்க சொல்லி ஜெபியுங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்கிறார். உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று தேவன் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் தருகிறார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் தேவன் காக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், அழிக்கவும் மாட்டார், மறக்கவும் மாட்டார். இந்த டிசம்பர் மாதம் முழுவதையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் கைவிடவும் மாட்டார், அழிக்கவும் மாட்டார், மறக்கவும் மாட்டார். இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் உங்களுடைய எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்து உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மென்மேலும் ஆசிர்வதிப்பார். God bless you. Happy.